ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, முயற்சி, பயிற்சி, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்தையும் பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனிமே ஏற்றமாகவே நடக்க போகுதுங்க. உங்களுடைய வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதாவது இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வர காத்துட்ருக்கு. அதேமாதிரி உங்களுடைய தொழிலும் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைப்போகுது. அதிகமாக நீங்கள் பிரான்ச் ஆரம்பிக்க போகிறீங்க. ஆர்டர்கள் அதிகமாக வந்து குவிவதால், உள்நாட்டிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஆர்டர்கள் அதிகமாக குவிவதால் நீங்கள் அதிகமாக பிரான்ச் ஆரம்பிப்பீங்க. அதனால் உங்களுக்கு அதிகமாக நீங்கள் வருமானத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை பார்க்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி, நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துங்கன்னு வர வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிரந்தரமான தொழில் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான வருமானம் கிடையாது. அதே மாதிரி கடன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்குது. அந்த கடனுக்கான வட்டியை கூட எங்களால் சரியாக கட்ட முடியல. தினசரி வாழ்க்கையை எங்களுக்கு ரொம்ப போராட்டமாக நான் வாழ்ந்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்புமுனையாக அது அமைப்பது. அப்படிப்பட்ட ஒரு நிரந்தரமான வேலையும், நிரந்தரமான தொழிலையும், நிரந்தரமான வருமானத்தையும், கடன் இல்லாத வாழ்க்கையும், அதே மாதிரி கோடீஸ்வர யோகத்தையும், தேவைக்கு அதிகமான பணத்தையும், கௌரவத்தையும், அந்தஸ்தையும், மேன்மையும், மிகப்பெரிய வாய்ப்புகளையும், எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய குரு வக்ர பயிற்சியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து எந்த ஒரு துறையில் அவங்க வந்து முயற்சி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து மிக உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. அதாவது நீங்கள் வந்து ஏதோ ஒரு வேலை ஒன்று கிடைச்சா போதுன்ட்டு நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க.
ஆனால் உங்களோட ராசியானது அடுத்தடுத்த லெவலுக்கு அந்த சூரியன், உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்களை அந்தந்த இடத்துக்கு கரெக்டாக ஒரு team leader, assistant manager, manager, senior manager அந்த அளவுக்கு உங்களை வந்து உங்கள் ராசிக்கோட அதிர்ஷ்டமானது உங்களை கொண்டுகிட்டு வரும். அதே மாதிரி குருவோட அதிக நன்மை எப்பவுமே இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி, சரிங்களா? பன்னெண்டு ராசிகளுமே இந்த குரு பெயர்ச்சி நம்பி குருவோட ஒரு கடைக்கன் பார்வை கிடைக்காத, குரு எத்தனாவது இடத்துல வராரு, குரு வந்து நமக்கு ஒரு சாதகமான இடத்துல வந்தால் நம்ம வாழ்க்கையே டோட்டலாக மாறிடுமே அப்படின்னு யோசிக்கிறவங்க மத்தியில் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே குருவோட அதிர்ஷ்டம், குருவோட நன்மைகள் எப்பவுமே கிடைக்கும். அது வந்து சாதகமாக இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி. இப்போ உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல குரு, இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதெல்லாம் வந்து கோடி புண்ணியம், கோடி நன்மை கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? கோடின்றது நம்ம வேணா சொல்லலாம், ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமையும், நல்ல திருமணம் அமையும், குழந்தை பிறக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், மிகப்பெரிய பணக்காரங்களாக மாறிடுவீங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போனோம். ஆனால் இதையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது. அது எல்லாமே நல்லாயி ஒருத்தன் வந்து செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழ்வாங்க இல்லையா, அதுதான் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒன்பதாவது இடத்துல இருக்கிற ஒரு இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு குரு ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டோம். இன்னைக்கு ஒரு சிம்ம ராசிக்காரர் வந்து நேரில் வந்தார். அவர் வந்து அமெரிக்காவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ஜா ஊருக்கு வந்திருக்காரு, ஒரு ரெண்டு மாதம் லீவில் வந்திருக்காரு. அப்போ வந்து ஜாதகம் பார்த்துட்டு போகலான்னு என்கிட்ட வந்தார். அவருடைய அவர் சிம்மராசிக்காரர், சரிங்களா? அவருடைய கடந்த கால ஒரு அவர் எப்படி வளர்ந்துக்கிட்டு வந்தார், ஏன்னா ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் அவர். எப்படி அவர் வளர்ந்து எப்படி எந்த அளவுக்கு அவர் வந்து முயற்சி பண்ணி எப்படி அவர் ஜெயிச்சாருன்றதை அவர் என்கிட்ட சொன்னார். ரொம்ப பா கேட்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களாம் வந்து அவங்களுடைய திறமையை வந்து நம்பணும். அதுக்கு வந்து இந்த ஒரு இந்த அனுபவம் வந்து இந்த எக்ஸாம்பிள் வந்து ஒரு மிகப்பெரிய உந்துதலாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் இதை அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதாவது ஒரு சிம்ம ராசிக்காரரு, அவருக்கு வந்து இப்போ நாற்பது வயசு ஆகுது. அவர் சின்ன வயசுலாம் வந்து டென்த்து வரைக்குமே அவர் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு. ஏன்னா அங்கே வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு வசதியும் கிடையாது. ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற அளவுக்கு அவங்க வீட்டில் வசதி கிடையாது. ஒரு தொலைவில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த கிராமம், அந்த கிராமத்துலேருந்து அங்கே வந்து ஸ்கூலுக்கு வந்து படிச்சுட்டு போகணும். அப்போ அவர் ஊர்லேருந்து இவர் இவரோட தோழர்கள் மொத்தம் சேர்த்து அஞ்சு பேர். அதில் வந்து ரெண்டு பெண்கள், இவரை சேர்த்து மூணு ஆண்கள், மொத்தம் அஞ்சு பேர். மொத்தம் அஞ்சு பேர், அதில் ரெண்டு பெண்கள் மூணு ஆண்கள், சரிங்களா? எல்லாமே வந்து ஒரு ஆறாவது ஏழாவது வரைக்கும் நடந்து தான் வருவாங்களாம். அப்புறம் எட்டாவதுலேருந்து வந்து பஸ் பாஸ் கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு கவர்மெண்ட்டு, அதில் வந்துடுவாங்க. அதுக்கடுத்து வந்து ஒன்பதாவது பத்தாவதுலாம் சைக்கிளில் வந்துடுவாங்க போல் இருக்கு. அப்படியே இந்த மாதிரி அவங்க ப படிச்சுட்டு இருந்திருக்காங்க.
அப்போ வந்து இவர் இந்த சிம்ம ராசிக்காரருக்கு வந்து சரியான படிப்புலாம் நாட்டம் இல்லை, ஜாலியாக சுற்றுவார் போல் இருக்கு, அரட்டை அடிப்பார், படிக்கவே மாட்டார். ஆனால் அந்த நாலு பேரும் ஓரளவுக்கு முயற்சி பண்ணி படிப்பாங்க போல் இருக்கு. படித்து ஓரளவுக்கு அவங்க நல்லா மார்க் எடுத்துருவாங்க. இவர் எடுக்க மாட்டார், ஃபெயில் ஆகிடுவார், ரேங்கே எடுக்க மாட்டாராம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை வந்து அந்த சிம்ம ராசிக்காரர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய அப்பா அம்மா கிட்ட அந்த நாலு பேருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம். அவன் வந்து ஒழுங்காக படிக்க மாட்டாங்கிறான், அவங்க பையன் எங்கள் கூட வந்து எதுவுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறான், எதுவுமே படிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஏதாவது, அதாவது இவன் படிக்கணுன்ற மோட்டிவேஷனில் சொல்கிறது கிடையாது, புரியுதுங்களா? அதாவது உங்கள் பையன் வந்து படிக்க மாட்டேங்கிறான், நல்லா படிக்க சொல்லுங்கள், எங்கள் கூட வந்து டிஸ்கஸ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறது வேற. அவன் படிக்க மாட்டேங்கிறான் அப்படி இப்படின்னா இவனை வந்து ஏதாவது ஒரு பனிஷ் பண்ணணும், ஏதாவது ஒரு இது பண்ணணுன்ற மாதிரி, ஏதாவது அவங்க அப்பா அம்மாட்ட திட்டுவாங்க வைக்கணுன்ற ஒரு மோட்டிவேஷன்லேயே இவனை வந்து மாட்டி விட்டுறது. அப்புறம் அவங்க அப்பா அம்மா திட்டுவாங்க. அப்புறம் இவனை வந்து அப்புறம் அப்படியே அப்புறம் வழக்கம் போலயே இவன் இருப்பான். ஒரு பத்தாவது வருது, பத்தாவதுலேயும் இதே மாதிரி அவங்க கொஞ்சம் நல்ல மார்க் எடுத்துருவாங்க, இவன் வந்து ஃபெயில் ஆகிடுவான். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரேங்க் கார்டு கொடுப்பாங்கல்ல, அப்போ வந்து எல்லாருமே கையெழுத்து அவங்கவுங்க அப்பா அம்மாகிட்டேருந்து வாங்கின்னு வருவாங்களா. அப்போ இவன் சொல்லுவானா அந்த சிம்மராசிக்கார பையன், டேய் எங்கள் உங்கள் உங்கள் ரேங்க் கார்டை நீங்களே வச்சுக்கிங்கடா, ஏன்னா நான் வந்து ரேங்கே எடுக்கலை, ரெண்டு மூணு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகியிருக்கேன், உங்கள் ரேங்க் கார்டை பார்த்துட்டா எங்கள் அப்பா அம்மா என்ன கண்ணம்னு பேசுவாங்கடா, அதுங்களாம் நல்லா நீங்களாம் நல்லா படிச்சிருக்கீங்களா, இப்போ நீ மட்டும் ஏன்டா படிக்கலன்னு என்னை திட்டுவாங்க, அதனால் உங்கள் ரேங்க் கார்டை காட்டாதீங்கடா அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்பான். ஆனாலும் அந்த பசங்க வந்து எங்கள் ரேங்க் கார்டெலாம் பாருங்கன்னு இந்த பையனோட அப்பா அம்மாட்ட காட்டி இவனை கண்ணாமண்ணான்னு திட்டுவாங்க வச்சுருவாங்க. அப்புறம் இவனுக்குள்ளே ஒரு ஒரு உத்வேகம் கிளம்புது, ஒரு வெறி கிளம்புது, நம்மளை இந்த மாதிரியே சீண்டிக்கின்னு இருக்காங்களே இந்த நாலு பேரும், இவங்களை வந்து நம்ம வந்து இவங்க வாயை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அதுலேருந்து படிக்க ஆரம்பிக்கிறான் அவன். சரிங்களா? அதுக்கு முன்னால் வந்து அதாவது டேய் என்னை மாட்டி விட்றாதீங்கடா, டேய் எதுவும் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கடா, நான் வந்து படிக்கலன்னு தானே, நான் வந்து படிக்காட்டி உங்கடா நான் படிச்சுக்கிறேன்டா, செய்து பண்ணாதீங்கடா அப்படின்னா இவன் பேச்சு இவன் இருக்கும்போதோ இல்லாத போதோ வந்து அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி விட்டு போயிடுது. அதே மாதிரி ஏகப்பட்ட நேரம் அந்த ரேங்க் கார்டு, அவங்க ரேங்க் கார்டை வந்து இவன் க சைன் வாங்க போகும்போது அவன் ரேங்க் கார்டை கொண்டாந்து அவங்ககிட்ட காட்டுறது, எங்கள் ரேங்க் கார்டெலாம் பாருங்கன்னு வாலண்டியராக காட்டுறது. அவங்க அம்மா அம்மா வந்து எப்படி இருக்குது, நம்ம பையன் ரேங்க் எடுக்கல, மற்றவங்களாம் ரேங்க் எடுக்கிறாங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா கோவம் வருமா வராதா, அந்த மாரி திட்டி விட்டுறது. அப்புறம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு உனக்கு கோவம் வந்துடுது, இதுக்கு மேலே நம்ம வந்து படித்தே ஆகணும், இவங்க முகத்தில் கரியை பூசணும். இவனுக்கு தெரியும், அதாவது இவன் வந்து படிக்கணுன்ற மோட்டிவேஷனில் அவங்க சொல்லலை, சரிங்களா? இவனை ஏதாவது திட்டுவாங்க வைக்கணும், ஏதாவது இவனை வந்து நம்ம அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன்லேயே அந்த நாலு பேரும் நடந்துட்டு இருக்காங்க. இவங்க நாலு பேர் மூஞ்சிலேயே வந்து கரியை பூசணும்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், நல்லா படிக்கிறான். படித்தா அடுத்த வர ஒரு எக்ஸாம்லேயே வந்து நாலு பேரை தாண்டி இவன் ஸ்கோர் பண்ணி காட்டுறான். நாலு பேருக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்னடா அது இந்த மாதிரிலாம் படிக்கிறானேன்னு சொல்லிட்டு வாயடிச்சு போடுறாங்க. அதுக்கடுத்து எல்லா எக்ஸாம்லேயுமே அந்த நாலு பேரை விட தாண்டி தான் இவன் ஸ்கோர் பண்ணுறான் மார்க். அவங்களும் போட்டி போட்டு படித்து பார்க்குறாங்க, முடியல. முடியலன்னா ஒன்றும் பெரிய ஸ்கோரிங்லாம் கிடையாது, ஒரு என்ன சொல்கிறது, அவங்கள கம்பேர் பண்ணும்போது இவன் நல்லா பெட்டராக எடுக்கிறான்னு வச்சுங்களா மார்க்கு. அதுக்கு அடுத்தது அந்த டென்த்தோட அந்த பப்ளிக் எக்ஸாம் இருக்கும் இல்லையா, அதுலேயும் அந்த நாலு பேரில் ரெண்டு பேர் ஃபெயில் ஆயிடுறாங்க, ரெண்டு பேர் தான் பாஸ் பண்ணுறாங்க. அது அதாவது அந்த நாலு பேரில் இவன் பாஸ் பண்ணிட்டான், இவன் பாஸ் பண்ணி அந்த நாலு பேரை விடவே இவன் அதிகமாக மார்க் வாங்கிடுறான். மீதி நாலு பேர் இருக்காங்க இல்லைங்களா, அதில் ரெண்டு பேர் பாஸு, ரெண்டு பேர் ஃபெயிலு, சரிங்களா. அதுக்கடுத்து அவங்க அட்டம்ப்ட் எழுதுனாங்களோ எழுதலையோ அது தெரியல. அதுக்கடுத்து இவன் என்ன பண்ணுறான், அதில் அவங்க யாரும் அதுக்கடுத்து கண்டினியூலாம் பண்ணல, படிப்புலாம் யாரும் கண்டினியூ பண்ணல, அதோட விட்டுறாங்க. இவன் வந்து லெவன்த்து டுவெல்த்து போகிறான். அப்போ வந்து இவனை என்ன சொல்கிறாங்க அந்த வாத்தியாருங்களாம், அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் வாத்தியாருங்களாம், டாய் நீ வந்து ஃபஸ்ட் குரூப்லாம் எடுக்காத, ஃபஸ்ட் குரூப்னால் டாக்டர் இன்ஜினியரிங் ரெண்டுமே சேரலாம், சரிங்களா, பயாலஜியும் இருக்கும் மேக்ஸும் இருக்கும், அந்த இதில் நீ சேராத, உன்னாலாம் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி எச்சரித்து அனுப்புகிறாங்க அந்த வாத்தியார்கள்லாம் இவனை. உன்னால் முடியாதுடா, நீ வந்து ஏதோ சாத ஏதோ ஒரு ஈஸியான C group D group E group அந்த மாதிரி எடுத்துக்க, உன்னால் ஏ குரூப் மட்டும் எடுத்துடா, உன்னால் படிக்க முடியாதுடா அப்படின்னு ரொம்ப வார்னிங் கொடுத்து அனுப்புகிறாங்க அவனுக்கு. ஒரு அக்கறையாக அது என்னன்னு சொல்ல தெரில. அதுக்கடுத்து நம்ம ஜெயிச்சே காட்டணும்னு சொல்லிட்டு இவன் வந்து வேணும்னே பயாலஜி குரூப் எடுக்கிறான். அந்த இன்ஜினியரிங் டாக்டர் ரெண்டுத்துக்குமே ரெண்டுத்துக்குமே படிக்கலாம் அந்த குரூப்பில், ஏ குரூப்பு ஃபஸ்ட் குரூப்பு. அதை எடுத்து அங்கே என்ன பண்ண, அதாவது அதுக்கடுத்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போயிடறான். டென்த் வரைக்கும் தான் இருக்குது இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில். அதுக்கடுத்து லெவன்த்து டுவெல்த்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு படிக்கிறான். அங்கே போய் கடுமையாக படிக்கிறான். இவனுக்கு கஷ்டமாக தான் இருக்குது, ஆனாலும் கடுமையாக படித்து அதில் வந்து நல்ல முறையில் ஒரு செவன்ட்டி ஃபைவோ என்னமோ அவனோட பர்சன்டேஜ் வர்றான். அதுக்கடுத்து இன்ஜினியரிங் சேர்றான். அப்போ அந்த டுவெல்த்து முடிச்சுட்டு வரும்பொழுது இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, டேய் இந்த மாதிரிடா இன்ஜினியரிங்லாம் எடுத்துறாரா, ரொம்ப கஷ்டம், ஒன்னாலாம் படிக்க முடியாது, ஆனால் தான் நம்மளால் படிக்க முடியாதுங்கிறான். இவனை மட்டும் சொல்லலை, அவனுங்க அவனுங்களையும் சேர்த்துக்கிறானுங்க, நம்மளெல்லாம் படிக்க முடியாது, அதனால் நாங்கள் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பிஎஸ்சி ஃபிசிக்ஸு இந்த மாதிரி இந்த மாதிரி சின்னதாக நான் படிச்சுன்னு போகலான்னு இருக்கோம், நீ வந்து இப்போ இதிலே சேர்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லின்னு இருக்கானோ, ஒரு டுவெல்த்து அந்த ஒரு அந்த செகண்ட் ஹாஃப்லேருந்து சொல்லின்னு இருக்கானோன்னு வச்சுக்கலாம். அந்த பன்னெண்டாவது படிக்கும்போது அந்த அரையாண்டு எக்ஸாம்லாம் இருக்கும் இல்லையா, ஹாஃப் இயர்லி எக்ஸாமு, அதுக்கு அடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவன் வந்து என்ன நம்மளை அந்த மாதிரியே சொல்கிறானோன்னு சொல்லிட்டு இவன் வேணும்னே அதேமாரி இன்ஜினியரிங்கே சேர்றான். நாலு வருஷம் வந்து நாலு வருஷத்துலேயே கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃபஸ்ட் கிளாஸில் கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரான். அதுக்கடுத்து வந்து இன்ஜினியரிங் முடித்தான் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸு, அவனுங்க கூட சென்னையில் தங்குறான் வேலை தேடுறதுக்கு. அப்போ இவன் கூட இருக்கிறவங்க எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அவன் அவன் நல்ல நல்ல சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஜாயின் பண்ணிடுறான். இவனை வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன சொல்கிறாங்க, டேய் உனக்குலாம் வந்து கம்யூனிகேஷன் அந்தளவுக்கு வராரா, இங்கிலீஷ்லாம் நீ அந்தளவுக்கு நல்லா பேச மாட்ட, நீலாம் வந்து எங்கள் மாதிரி கம்பெனிலாம் நீ நினச்சி பார்க்காத, நீ ஏதாவது வந்து சின்ன சின்ன கம்பெனி மேனுஃபேக்சரிங் கம்பெனிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கம்பெனியை பார்த்து தேடுறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, சொல்லாமல் சொல்கிறாங்க. ஆனாலும் இவன் விடாப்பிடியாக எல்லாருக்குமே வேலை கிடச்சிது, கடைசியில் இவனுக்கு கிடைக்கல. இவன் விடாப்பிடியாக நானும் உங்களை மாதிரி தாண்டா நானும் ஜாயின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணுறான். இவனுக்கு மிகப்பெரிய கம்பெனியில் ஐடி கம்பெனியில் வேலை கிடச்சி வேலை கிடச்சி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணார். இப்போ அமெரிக்காவுக்கு அந்த கம்பெனிலேருந்தே போயிருக்காரு. ஒரு மாதம் சம்பளம் பன்னெண்டு லட்சம் அவருக்கு, சரிங்களா. ஒரு நல்ல ஒரு மேனேஜர் பொசிஷனில் இருக்கார். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து எல்லார்கிட்டையும் திறமை இருக்குது. குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்ககிட்டலாம் மிகப்பெரிய திறமைசாலிகள். நீங்கள் வந்து முயற்சி பண்ணணும். இதுவே வந்து அவருடைய அந்த ஸ்கூல் டேஸில் அந்த நாலு பேர் வந்து அவரை ரொம்ப கிண்டல் பண்ணாமல், ரொம்ப அவரை அவமானப்படுத்தாமல், அவங்க அப்பா அம்மாகிட்ட திட்டு வாங்க வைக்காமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சிங்களா, இவர் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டார். சரிங்களா? அவங்க நினச்சது வேற, ஆனால் அங்கே நடந்தது வேற. அவங்க என்னன்னா இவரை வந்து அசிங்கப்படுத்தணும், சும்மா ஏதோ ஒரு அந்த சின்ன வயசு தானே, அதில் வந்து தெரியாது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே, சரி அவன் வந்து அவங்க அப்பா அம்மாட்ட வந்து திட்டு வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு அந்த பக்குவம்லாம் இருக்காது. எப்படியோ அவனை திட்டு வாங்க வைப்போம்னு ஒரு நாலு பேரும் சேர்ந்துங்கன்னு வந்து இவனை மாட்டி விடுறது. அதில் வந்து இவனுக்கு ஒரு உத்வேகம் பிறக்குது, ஒரு கோபம் வருது, நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டணும், இவங்க முகத்தில் கரியை பூசணும்னு சொல்லிட்டு அவன் படிக்க ஆரம்பிக்கிறான். எல்லாத்துலேயுமே அவன் முயற்சியை பண்ணுறான், முயற்சியை பண்ணுறான், நம்பிக்கையோடு பண்ணுறான், எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுட்டு இன்றைக்கி அவன் அமெரிக்காவில் இருக்கிறான். இன்றைக்கி வந்து அவன் சொல்கிறான் என்னென்னா, என் கூட படித்த அந்த ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பசங்க, அந்த ரெண்டு பொண்களும் அது ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்குது கல்யாணம் பண்ணிக்கிட்டு. அந்த ரெண்டு பையன்களும் ஒருத்தன் விவசாயம் பார்க்குறான். விவசாயம் நான் வந்து தவறாக சொல்லலை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு சின்ன விவசாயியாக இருக்கான். இன்னும் ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு ஏதோ கடையில் ஏதோ வேலை, ஏதோ ஒரு சின்ன ஒரு சொற்பமான சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கானோ. இவனை எல்லாமே என்னை அந்த மாதிரி பண்ணானுங்க. இவனை நல்ல வேலை அந்த நேரத்தில் வந்து என்னை கோவப்படுத்தாமல் விட்டுருந்தானோன்னா நானும் அவங்க லெவல்லே தான் இருந்திருப்பேன். ஆனால் இவனுங்க வந்து என்னை சீண்டி பார்த்து கோவப்படுத்தின குத்தம் தான் நான் அந்த அளவுக்கு நான் பிக்கப் ஆகி வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார். அது வந்து சிம்ம ராசிக்காரர்கள்ன்றதால இந்த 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 ஒரு எக்ஸாம்பிளை சொன்னேன். எதுக்குன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும், நீங்கள் முயற்சி பண்ணணும். நீங்கள் உங்களுக்காகவே ஒன்பதாவது இடத்துல குரு பகவான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். உங்களுக்கு என்னென்னலாம் செய்யலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கார். நீங்கள் எடுக்கிற முயற்சியை பொறுத்து அதுக்கான பலனை கொடுப்பார். இப்போ ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கு. ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கும்போது சிம்ம ராசியில என்ன சொல்றது, சின்ன ஏழையிலேருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் வரைக்கும் இருப்பான். சரிங்களா? அப்போ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா பண்ணுவாரா குருன்னா? அப்படி கிடையாது. நீங்கள் எடுக்கிற முயற்சியை பொறுத்து. இப்போ ஒரு செருப்பு தைக்கிறவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து சிம்ம ராசின்னு வச்சுப்போமே ஒரு உதாரணத்துக்கு. அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து செருப்பு வந்து அவர் தைக்கிறதுக்கு வராங்கன்னா, இப்போ ஒன்பதாவது இடத்துல குரு வரும்போது திடீர்னு வந்து ஒரு ஸ்கூல்லேருந்து வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் பீஸு ஒரு பத்தாயிரம் பீஸ் எங்களுக்கு வந்து செருப்பு வேணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வரும். அதுதான் அந்த குரு பயிற்சியோட ஒரு நன்மை, பெரிய நன்மை அவருக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுவே மிகப்பெரிய கோடீஸ்வரனான முகேஷ் அம்பானி சிம்மராசிக்காரராக இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவருக்கு என்ன ஐடியா தோணுன்னா, ஜியோ அப்படின்னு நம்ம ஒரு பிஸ்னஸை கொண்டு வரணும். ஜியோ சிம் இருக்கு இல்லைங்களா, மொ மொபைல் சிம்மு, அப்படி நம்ம ஒரு புது ஐடியாவை கொடுப்பாரு. சரிங்களா? அவங்க அவங்களுக்கு தகுதிக்கு மாதிரி, அவங்கவுங்களுக்கு திறமைக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி அவர் நன்மையே பண்ணுவார். அதுதான். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு அருமையான காலகட்டம். ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு கிலோ தங்கத்துக்கு சமம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் விடாமுயற்சியோட காலம் தாழ்த்தாமல் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்புடையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வருவீங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இப்போ நான் அந்த சிம்ம ராசிக்காரர் ஒருத்தர் உதாரணம் சொன்னேன் இல்லைங்களா? இப்போ அவர் போய் அந்த நாலு பேரெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க வந்து இவரை இவரை வந்து ஒரு சிகரத்தை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்களாம். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் ஜாலியாக சொன்னார். அவர் அது சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்லிட்டேன். ஆகையில எதுக்கு சொல்கிறேன்னா, முயற்சி பண்ணுங்க. எல்லார்ட்டையும் திறமை இருக்குது. திறமை இல்லாதவங்க யாருமே கிடையாது. அந்த திறமையை ஏதோ ஒரு விதத்தில் வந்து கடவுள் வந்து அந்த பையனுக்கு வந்து கொண்டு வந்து காமிச்சாரு, அவன் ஜெயிச்சிட்டான். சரிங்களா? உங்களுக்கு எந்த துறையில் விருப்பமோ, எந்த துறையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு விரும்புவீங்களோ அந்த துறையில் நீங்கள் முழுமையாக முயற்சி பண்ணுங்கள். வெற்றி உங்களை தேடின்னு வரும். நீங்கள் பாதி தூரம் போனால் போதும், மீதி வந்து வெற்றியை உங்களை அப்படியே உங்கள் நீங்கள் போகிற வழியில் உங்களை உங்களை அரவணைச்சிரும். தே நானே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அரவணைச்சிரும். ஆகையால் இந்த குரு வக்ர பயிற்சியை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.